Hello viewers, Baakiyalakshmi today episode. இந்த இடத்துல பாக்கியா இருந்துட்டு, அத்தை எதுக்கு அத்தை இப்போதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, நம்ம போகலாம் வாங்க வீட்டுக்குன்றாங்க. நான் போய் கோபியை பார்த்துட்டு வரேன்ட்டு கோபியை பார்க்குறாங்க. கோபி லைட்டாக மயக்கத்துலேயே இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து கோபியால் அவ்வளோ பேச முடியல, ரெஸ்ட் எடுக்கணுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துடுவாங்க. பாக்கியா நீ போய் பார்க்கலாம் இல்லைன்றாங்க. அத்தை நான் எதுக்கு அத்தை போய் பார்க்கணுன்றாங்க. ஏன் பாக்கியா இப்படி சொல்லிட்டு இருக்க, டேய் சரியா நீயாச்சும் போகலாம்ல அப்படின்றாங்க. போட எழில்வாங்க. நான் போக மாட்டேன் பாட்டி, நீங்களாம் போய் பார்த்துட்டு வந்தீங்களா, அப்புறம் எதுக்கு என்ன போக சொல்லிட்டு இருக்கீங்கன்றாங்க. எனக்கு போக விருப்பம் இல்லைன்னா நான் போக மாட்டேன் பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இருந்தாலே ஓவர் தாண்டா, அவன் உன் அப்பான்றாங்க. அப்பா தான், நான் இல்லைன்னு ஒன்றும் சொல்லலையேன்றாங்க. அப்பாவா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அவர் பண்ணது தப்பு தானே பாட்டின்றாங்க. அவர் பண்ண தப்புக்கு அம்மா இவ்வளோ செஞ்சிருக்காங்களே, அதுவே வந்து பெரிய விஷயமா நீங்க நினைக்கணுன்றாங்க. ஆனால் நீங்க என்னடா உங்க பையனுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே பாட்டின்றாங்க. இதெல்லாம் ரொம்பவே தப்பு பாட்டி, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல நம்ம பாக்கியா இருந்துட்டு, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறது, நீங்க இங்கே இருக்கீங்களான்றாங்க. ஆமா நான் இங்கேயும் பையன் கூடவே இருக்கேன் அப்படின்றாங்க. சரி அத்தை அப்படின்ட்டு அப்புறம் பாக்கியா கிளம்புறாங்க. இந்த இடத்துல ராதிகா மழையிலேயே நினைச்சிட்டு அழுதுட்டே வீட்டுக்கு வராங்க. ஏன்னா எல்லா விஷயங்களுமே நினைச்சு பார்த்து அந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு வருவாங்க. அப்போ வந்து வீட்டில் வந்து காலிங் பில் அடிக்கிறாங்க. மயூர் இருந்துட்டு மம்மி தான் வந்துட்டாங்க போலன்ட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஃபுல்லாக நினைச்சிட்டு வராங்க. என்னடி மழையில நினைச்சிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி, சரி இரு நான் உனக்கு டவுல் எடுத்துட்டு வரேன்னுவாங்க. கீழே உக்காந்து அழுகுறாங்க. உடனே அவங்களுடைய அம்மா ராதிகா என்னடி ஆச்சுன்னு உடனே, அம்மா எல்லாமே வந்து இங்கே தப்பு தப்பாக நடக்குதுன்னு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் போது அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அம்மா கோபிக்கு இது மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிறேன்னு அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க ராதிகா. கேட்ட உடனே அவங்களுடைய அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. அம்மா அந்த இடத்துல என்ன யாருமே பார்க்கவே விடல மாட்டேன், ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. என்னடி சொல்லிட்டு இருக்க, அந்த ஈஸ்வரி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன். அம்மா வேண்டாம்மா, எதுக்கு வேண்டாம் விடுன்னுவாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்போ உன்னை இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க, நீ பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. பார்க்க வேணாம்னு இல்லம்மா, அவங்களே பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பிரச்சனை பண்றாங்க. அதே மாரி எப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுமான்னு சொல்றாங்க. அடுத்த நாள் வந்து ராதிகா பார்க்கறதுக்காக போறாங்க. பாக்கி வீட்டுக்கு கிளம்பலான்னு வரும்போது அதுக்கப்புறம் இங்க என்னன்றாங்க, கோபி பரவாயில்லையா, இப்போ வந்து கண் முழிச்சிட்டாரு, நீங்க போய் பேசுங்க நான் கிளம்புறேன்னு நைட்டெல்லாம் இங்கே ஸ்டே பண்ணீங்களா ஆமான்றாங்க. சரி ஓகே thanks பாக்கியான்ட்டு உள்ள போவாங்க. ஐயோ அத்தை இருக்காங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்களேன்ட்டு பாக்கியா ரொம்ப பயந்து போய் பின்னாடி ஓடுறாங்க. எதுக்குடி வந்தீங்க, ஒழுங்கா வெளியே போன கோபியை பார்க்கணுன்றாங்க. என் பொண்ணு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே நீ தான், இப்போ என்னடா கோபியை பார்க்கணும் சொல்லி வந்துட்டு இருக்க, ஃபர்ஸ்ட்டுங்கிறது கிளம்புன்றாங்க. என் பையனை பார்க்க உனக்கு தகுதியே இல்லைன்றாங்க. என் பையனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு இப்போ என் பையனை பார்க்கணும் சொல்லிட்டு இருக்கேன்னு வாங்க. அத்தை ஏன் அத்தை என்ன இவளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நீ ஓடி வந்துட்டியா பாக்கியான்றாங்க. பாக்கியா உன்னை எந்த அளவுக்கு இவ கஷ்டப்படுத்திருக்கா, அதெல்லாம் நீ ஏன் மனசுல வச்சுக்காத, இப்படி வந்து அவளுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க. அத்தை அதெல்லாம் மனசுல இருக்கு அத்தை, இருந்தாலுமே வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டை நீங்க பார்க்க விடுங்க, பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல பயங்கரமா வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஈஸ்வர்கிட்ட எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்றாங்க, அப்பயுமே ஈஸ்வரி அலோவ் பண்றதில்ல. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.